உயிரெழுத்து எத்தனை சொல்லு? உயிரெழுத்து எத்தனை? தமிழ்ல உயிரெழுத்து எத்தனை? உயிரெழுத்து எத்தனைடா? மெய்யெழுத்து எத்தனை? ஆ? வீரம் உனக்கு போடுவியா? போவியா? போவியா? கட்சி கொடி எதையும் கட்டுவியா? தலையில கட்டுவியா? ஆ? கட்டுவியா சொல்லு. வீர வணக்கம், வீர வணக்கம். என்னை 10 மாசம் பெத்தெடுத்த அம்மாவுக்கு வீர வணக்கம் சொல்லு. சொல்லு, வாயை திறந்து சொல்லு. யாரோ ஒரு திருமாவளவனுக்கு வீர வணக்கம் போடுறா இல்ல, எனக்கு போடு, போடு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு வீர வணக்கம் கூறிய சிறுவனின் காணொலி சமூக வலைதளங்களில் பரவியுள்ளது. இதனை பார்த்த அவனது தாய் அவனை அடித்து நொறுக்கிய காணொலி இணையதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. மேலும் அச்சிறுவனின் தாய் கூறுகையில், 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கு என்றைக்காவது வணக்கம் வைத்திருக்கிறாயா? கட்சி பற்று வேண்டாம், ஜாதி பற்று வேண்டாம், நாட்டுப்பற்று மட்டும் தான் வேண்டும் என்று கூறியும் அரசியல் கட்சி கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என கூறி அச்சிறுவனை வெளுத்து வாங்கியுள்ளார். தொடர்ந்து விசிக கட்சியையும் தொல் திருமாவளவனையும் மக்கள் எதிர்த்து வருகின்றனர். இதற்கு முன்னரும் லண்டன் மற்றும் மலேசியா சென்றிருந்த தொல் திருமாவளவன் மேடையில் பேசும் பொழுதும் ஜாதி வைத்து பல கருத்துக்களை பேசியதற்கு மக்கள் அவரை அடித்து விரட்டியடித்த காணொலியும் வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்றிருந்தது. விசிக கட்சியானது ஈழ மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் கட்சி. கட்சி ஆரம்பித்த நாளில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைப்பதில்லை என்று கூறிவிட்டு தற்போது திமுக கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளது. திமுக கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பதால் தான் விசிக கட்சியினை மக்கள் எதிர்க்க தொடங்கியுள்ளனர் என்றும் பல கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.